வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். சில டாபிக்ஸை பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதிமுகவுடைய ஜெயக்குமார் அவர்கள் நேற்று வந்து ஒரு ஸ்பீச் வந்து கொடுத்துருக்காரு. அந்த ஸ்பீச்சில் கூட்டணிக்காக அதிமுக யாருக்கிட்டையும் கெஞ்சலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை பதிவிட்டிருக்காரு. உடனே பாஜக என்ன பதிலடி கொடுக்குறாங்க அப்படின்னா, ஒரு பக்கம் நேற்று தேமுதிகவுடைய தலைவர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள்ட்ட நேரடியாக போய் அதிமுகவினர் எஸ்பி வேலுமணி அவர்கள், தங்கமணி அவர்கள்லாம் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா சி வி சண்முகம் இருக்காரு பார்த்தீங்களா, அவர் கடந்த முப்பது நாட்கள்ல நாலாவது முறையாக ராமதாஸ் அவர்களை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காரு அப்படிங்கிற தகவல் கிடைச்சிருக்கு. கூட்டணிக்காக எந்த கட்சிட்டையும் கெஞ்சலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் நாலாவது முறையாக பேச்சுவார்த்தை நடத்துறீங்க, இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா நேரடியாக வீட்டுக்கே போய் பேச்சுவார்த்தை நடத்திக்கிறீங்க, அப்புறம் எதுக்காக கெஞ்சலை அப்படிங்கிற மாதிரிலாம் டயலாக் விடுறீங்க அப்படின்னு பாஜக ஒரு பதிவு போட இப்போ இந்த டாபிக் டாக் ஆஃப் the டவுனாக வந்து மாறி இருக்கு. சமூக வலைதளத்தில் நிறைய பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதிமுக கூட்டணியில தேமுதிக பாமக இணையிறது கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் பதிவுகளை போட்டுக்கிருக்காங்க. பாமக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பத்து பிளஸ் ஒன்று இது அவங்க டார்கெட்டாக வச்சிருக்காங்க. பத்து பாராளுமன்ற தொகுதி ஒரு ராஜ்யசபா சீட்டு அப்படிங்கிறதுல அவங்க உறுதியா இருக்காங்க. தேமுதிக நாலு பிளஸ் ஒன்று அப்படிங்கிறதுல உறுதியா இருக்காங்க. அதிமுக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பாமகவுக்கு ஏழு பாராளுமன்ற தொகுதிகளை ஒதுக்குறோம் அப்படின்னும் தேமுதிகவுக்கு நாலு பாராளுமன்ற தொகுதிகளை ஒதுக்குறோம் அப்படின்னும் அதிமுக தரப்பு சொன்னதாக தகவல் கிடைச்சிருக்கு. ஆனால் ராஜ்யசபா இரண்டு கட்சிகளுக்குமே ராஜ்யசபா சீட்டு ஒதுக்குறது கொஞ்சம் கஷ்டம் அப்படின்னு அதிமுக சொல்லிட்டாங்களாம். அதனால ஒரு பக்கம் பேச்சுவார்த்தை வந்து நடந்துக்கிருக்கு. இன்னொரு பக்கம் இந்த எலெக்ஷனுக்கான செலவு இருக்கு பார்த்தீங்களா, எலெக்ஷன் செலவையும் வந்து அதிமுக தான் ஏற்றுக்கணும் அப்படின்னு கூட்டணி கட்சிகள் விரும்புறாங்களாம். தேமுதிகவும் பாமகவும் விரும்புறாங்களாம். இன்னைக்கு தினமலர் வந்து இந்த டீ கடை பெஞ்ச் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செக்மெண்ட்டை அவங்களுடைய பேப்பர்ல வெளியிடுவாங்க பார்த்தீங்களா, அதுல டீ கடை பெஞ்ச் என்ன சொல்லியிருக்காங்க, தினமலர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பாமக ஒரு தொகுதிக்கு இருபது சி அந்த அளவுக்கு ஒதுக்கணும், ஒரு தொகுதிக்கு இருபது சி அப்படின்னு சொல்லிட்டு பேச்சுவார்த்தை வந்து நடந்திருக்கு. தேமுதிகவும் பாமகவுக்கு ஒரு தொகுதிக்கு தேர்தல் செலவுக்கு எவ்வளவு கொடுக்குறீங்களோ அதையே எங்களுக்கும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தேமுதிகவும் சொன்னதாக இப்ப தினமலர் வந்து செய்தியை வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த டீ கடை பெஞ்ச் செக்மெண்ட்ல இந்த செய்தியை வந்து வெளியிட்டிருக்காங்க. இப்ப இது டாக் ஆஃப் the டவுனா வந்து மாறி இருக்கு. இது ஃபர்ஸ்ட் டாபிக். ரெண்டாவது டாபிக், அமித்ஷாவின் தரமான சம்பவம் அப்படிங்கிறது ரெண்டாவது டாபிக். வடகிழக்கு மாநிலங்கள்ல நிறைய போராட்ட குழுக்கள் வந்து இருப்பாங்க. சில போராட்ட குழுக்கள் ஆயுதம் ஏந்தி போராட்டம் நடத்துவாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா சில கோரிக்கைகளை வலியுறுத்தி அவங்க அமைதியான முறையில போராட்டம் வந்து நடத்துவாங்க. எப்படி பார்த்தாலும் போராட்டம் அப்படிங்கிறது ஒரு இடத்துடைய வளர்ச்சியை வந்து தடுக்கும், இது எல்லாருக்கும் தெரியும். இப்ப பாத்தீங்க அப்படின்னா திரிபுரால ஒருத்தவங்க இருக்காங்க, இண்டிஜினஸ் ப்ராக்ரஸிவ் ரீஜனல் அலையன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பு இருக்காங்க. அவங்க பார்த்தீங்க அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய இண்டிஜினஸ் மக்களுக்கு வந்து நிறைய பாதிப்புகள் வந்து ஏற்படுது, இந்த கோரிக்கைகள்லாம் நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு நீண்ட காலமாக போராட்டங்களை நடத்திக்கிட்டு இருக்காங்க. சமீப காலமாக உண்ணாவிரத போராட்டத்தில் களம் இறங்கியிருக்காங்க. இப்போ மத்திய அரசாங்கம் தொடர்ந்து அந்த அமைப்புக்கிட்ட பேச்சுவார்த்தை வந்து நடத்துறாங்க. இது மாதிரி போராட்டங்களை வந்து கைவிடுங்க, இண்டிஜினஸ் மக்களுக்கு, பழங்குடியின மக்களுக்கு என்னென்ன கோரிக்கைகளை வந்து நீங்கள் சொல்லியிருக்கீங்களோ அதை நிச்சயமாக கூடிய விரைவாக நிறைவேற்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசாங்கமும் வாக்குறுதி வந்து கொடுத்துருக்காங்க. வாக்குறுதின்னு சொல்ல முடியாது, மத்திய அரசாங்கமும் கேரண்டி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதனை ஏற்று இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா government of India, government of Tripura மற்றும் இண்டிஜினஸ் ப்ராக்ரஸிவ் ரீஜனல் அலையன்ஸு இவங்களுக்கிடையே முத்தரப்பு அக்ரிமெண்ட் சைன் ஆகுது, அமைதி உடன்படிக்கை சைன் ஆகுது அப்படிங்கிற ஒரு ஹாப்பியான தகவலை கேள்விப்பட முடியுது. இது நிச்சயமாக வடகிழக்கு மாநிலங்களுடைய அமைதிக்கு இன்னொரு ஒரு காரணமாக அமையும் அப்படின்னு நிறைய பேர் பாராட்டிக்கு இருக்காங்க. அடுத்த டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கௌதம் கம்பீர் இருக்கார் பார்த்தீங்களா, கிரிக்கெட் பிளேயர். அவர் பாஜகவுடைய எம்பி, டெல்லியில ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்ற தொகுதியில அவர் போட்டியிட்டாரு. இப்ப modi அவர்களுக்கும் அமித்ஷா அவர்கள், ஜே பி நட்டா அவர்களுக்கு ஒரு கோரிக்கையை முன் வச்சிருக்காரு. என்ன கோரிக்கை அப்படின்னா, பொலிட்டிக்கல் டியூட்டிஸ்ல இருந்து என்னைய வந்து ரிலீவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கையை வந்து முன் வச்சிருக்காரு. அதுக்கு காரணம் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, கிரிக்கெட் கமிட்மெண்ட்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, ஸோ அதை ஃபோக்கஸ் பண்ண வேண்டி இருக்கிறதுனால பொலிட்டிக்கல் டியூட்டிஸ்ல இருந்து என்னைய வந்து ரிலீவ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கம்பீர் அவர்கள் கோரிக்கையை முன் வச்சிருக்காரு. இதுல இருந்து வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் கம்பீர் அவர்கள் போட்டியிடுறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறது தெரிய வருது. அடுத்த டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பாஜக இன்னைக்கு தமிழகத்தில் பல பகுதிகளில் போஸ்டர் வந்து ஒட்டியிருக்காங்க. அந்த போஸ்டர்ல மேலே பார்த்தீங்கன்னா பிரைம் மினிஸ்டர் modi அவர்களுடைய படம், கீழே பார்த்தீங்க அப்படின்னா இந்தி கூட்டணியுடைய படம், இந்தி கூட்டணியில் இருக்கக்கூடிய நிறைய கட்சிகளுடைய படம். அதுலேயும் குறிப்பாக திமுகவில் ஸ்டாலின் அவர்கள், கலைஞர் கருணாநிதி அவர்கள், கனிமொழி அவர்கள், உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய படம்லாம் கீழே வந்து இருக்கு. என்ன கேள்வி எழுப்பியிருக்காங்கன்னா, வளர்ச்சி அரசியல் உங்களுக்கு வேணுமா இல்லை வாரிசு அரசியல் வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி எழுப்பி பல பகுதிகளில் போஸ்டர் வந்து ஒட்டியிருக்காங்க. இந்த போஸ்டர் இன்னைக்கு தமிழக அரசியலில் டாக் ஆஃப் the டவுனாக வந்து இருக்கு. இப்போ மிக முக்கியமான ஒரு விவாதம் குறித்து பார்க்கலாம். என்ன விவாதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போதைப் பொருள் கடத்தல், என்சிபி எல்லாம் வந்து தமிழகத்தில் பல பகுதிகளில் ரைடை வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் நம்ம பார்த்துருப்போம். ஓகே, ஜாஃபர் சாதிக்கு அவர் குறித்து நம்ம வீடியோலாம் போட்டுட்டோம். இப்போ என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திமுக வந்து ஒரு பதிவு போடுறாங்க. அந்த பதிவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அதிகமாக போதைப் பொருள்கள் பறிமுதல் செய்யப்பட்ட மாநிலங்கள் பட்டியலில் டாப் டென்ல ஆறு மாநிலங்கள் பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்கள். அப்போ பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்களில் தான் போதைப் பொருள்கள் அதிகமாக வந்து பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு. இவங்க தமிழ்நாட்டை வந்து விமர்சனம் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு திமுகவினர் ஒரு பதிவை வந்து போட்டிருக்காங்க. பாஜக என்ன செக் வச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்டிபிஎஸ் ஆக்ட் அப்படிங்கிற ஒரு ஆக்ட் இருக்கு. Narcotic drugs and psychotropic substances act அப்படிங்கிற ஒரு ஆக்ட் இருக்கு. ஒரு மாநிலத்தில் இந்த சட்டத்தின் கீழே கைது செய்யப்படுறாங்க பார்த்தீங்களா, இந்த போதைப் பொருள் வச்சிருந்தாங்க, போதைப் பொருள் விற்பனை, இது தொடர்பான ரிலேட்டிவாக இருக்கக்கூடிய ஆக்ட் தான் இந்த ஆக்ட். இந்த சட்டத்தின் கீழே யாரெல்லாம் கைது செய்கிறாங்களோ அந்த பட்டியலை யாரை கைது செஞ்சிருக்கோம், எத்தனை பேரை கைது செஞ்சிருக்கோம் அப்படிங்கிற பட்டியலை மாசத்துக்கு ஒரு தடவை இங்கேருந்து என்சிபிக்கு வந்து அனுப்பணும். ஒவ்வொரு ஸ்டேட் கவர்மெண்ட்டும் அனுப்பணும். இது ஒரு ரூல் வந்து இருக்கு. இப்போ பாஜக என்ன சொல்றாங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதினெட்டுல நாலாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி நாலு பேர் என்டிபிஎஸ் ஆக்ட் கீழே கைது செய்யப்பட்டிருக்காங்க. தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல ஐயாயிரத்தி அறநூற்றி முப்பத்தி ஒரு பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபதுல ஏழாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி எட்டு பேர் அரெஸ்ட் ஆயிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஒம்போதாயிரத்தி அறநூற்றி முப்பத்தி ரெண்டு பேர் அரெஸ்ட் ஆயிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு லாஸ்ட்ல தான் திமுகவுடைய ஆட்சி வருது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பார்த்தீங்க அப்படின்னா வெறும் ஐநூற்றி எண்பத்தி எட்டு பேர் தான் கைது செய்யப்பட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இப்போ வரைக்கும் நூற்றி அறுபத்தி மூணு பேர் தான் கைது செய்யப்பட்டிருக்காங்க. அப்போ லாஸ்ட் ரெண்டு வருஷம் பார்த்துக்கோங்க எவ்வளவு குறைவான நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்கன்னு. அப்ப போதைப் பொருள் நடமாட்டமே இல்லைன்னு அர்த்தம் கிடையாது. கவர்மெண்ட் ஒழுங்கா நடவடிக்கை எடுக்கல, ப்ராப்பரா ஆக்ஷன் எடுக்கல அப்படிங்கிறது அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக இந்த பாயிண்டை வந்து முன்வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அந்த போதைப் பொருள் பறிமுதல் செய்யப்பட்ட மாநிலங்கள் பட்டியலில் பத்துல ஆறு வந்து பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்கள் அப்படின்னு திமுக சொல்றாங்க. அது வரவேற்கக்கூடிய விஷயம் தானே. கவர்மெண்ட் சரியான நடவடிக்கை எடுக்கிறாங்க அப்படிங்கறதான அர்த்தம். நாங்க முன்வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு ஒழுங்கா ஆக்ஷன் வந்து எடுக்கல. இப்ப இந்த ஜாஃபர் சாதிக்கு ரிலேட்டடான அந்த வழக்கு இருக்கு பார்த்தீங்களா, கிட்டத்தட்ட மூவாயிரத்தி முந்நூறு கிலோ போதைப் பொருள்கள், ரெண்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான போதைப் பொருள்கள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு, கடத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தானே இப்போ வந்து பெரிய ஒரு இஷ்யூ ஆயிருக்கு. இதை தமிழகத்தை சேர்ந்த அதிகாரிகள் யாராவது பிடிச்சிருந்தாங்க அப்படின்னா இவ்வளோ பெரிய இஷ்யூ வந்திருக்காது. ஓகே, இவ்வளோ பெரிய விமர்சனம் வந்திருக்காது. என்சிபி அதிகாரிகள் பிடிச்சிருக்காங்க, மத்திய அரசாங்கத்துடைய கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் பிடிச்சிருக்காங்க. ஸோ அதனால தான் நாங்கள் என்ன சொல்றோம்னா, திமுக அரசாங்கத்துக்கு கீழே பார்த்தீங்கன்னா இந்த நடவடிக்கையெல்லாம் பெருசாக வந்து எடுக்கிற மாதிரி தெரியலை, போதைப் பொருள்களுக்கு எதிரான நடவடிக்கை பெருசாக வந்து இருக்கிற மாதிரி இல்லை அப்படிங்கிறது தான் பாஜகவுடைய குற்றச்சாட்டு அப்படின்னு பாஜகவினர் பதிவுகள் போட இப்போ இந்த டாபிக்கு டாக் ஆஃப் the டவுனாக மாறி இருக்கு. இந்த டாபிக்ஸ் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.